வீரயுக நாயகன் வேள்பாரி நாவலுடைய இந்த 1 லட்சம் பிரதிகளுக்கு மேலே விற்பனையாயிருக்கக்கூடிய அந்த ஒரு விழாவை, வெற்றி விழாவை கொண்டாடக்கூடிய விதமாக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கலந்து கொண்டு வேள்பாரி நினைவு சின்னத்தை திறந்து வைத்து ஒரு சிறப்புரை ஆற்றிருக்காங்க. இந்த நிகழ்வில் நடிகை ரோஹிணி அவர்கள், இயக்குனர் சங்கர் அவர்கள் அப்படின்னு பல முக்கிய பிரமுகர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் சூப்பர் ஸ்டார் பேசின பேச்சு, அதில் என்னெல்லாம் அவர் பேசியிருந்தார், ரொம்ப ரொம்ப ஹைலைட்ஸாக அமைஞ்சிருந்தது அவருடைய பேச்சில் அப்படிங்கிறது குறித்து போன வீடியோவில் நம்ம பதிவிட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது வேள்பாரி நாவலுடைய எழுத்தாளர் சு.வெங்கடேசன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு, அதாவது சூப்பர் ஸ்டார் குறித்து அவர் பேசியிருக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதாவது ரஜினி சார் பேசும்போது சொன்னார், இது மாதிரி என்னை எதுக்காக கூப்பிட்ருக்கீங்க இதில் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பாங்க, எதுக்காக rajinikanth அவர்களை கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லி, சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாமே, கமல்ஹாசன் அவர்களை கூப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு அவர் சொன்ன எழுத்தாளர்களுடைய லிஸ்ட்டை பார்த்தீங்களா, மாஸ்தி வெங்கடேசன் அவர்கள்லேருந்து ஆரம்பிக்கிறார். ஒரு வரலாற்று நாவல் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை, ஒரு ஆவலை எனக்குள்ள தூண்டியவர் வந்து மாஸ்தி வெங்கடேஷ் அவர்கள். அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாரு எழுத்தாளர்களுடைய லிஸ்ட்டை. அது மாதிரி இவர் கிரீஸ் கர்னால்ட் அவருடைய நாடகத்தை பார்த்து, இவர் அவருடைய நாடகத்தை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி நிறைய நாவல்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சு rajinikanth அவர்கள் இப்போ இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் வரைக்கும் அவ்வளோடைய பேரையும் வந்து ஞாபகம் வச்சுருக்காரு. அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் மேடையில் வந்து குறிப்பிடுறாரு. இதுதான் அவருடைய வாசிப்பு. அவர் பேசும்போது வேணால் சொல்லலாம், அந்த மாதிரி நம்மளை வந்து கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிட்டாலுமே கூட உண்மையாகவே அவர் வந்து மிகப்பெரிய மனிதர். ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு தான், நீங்கள் வரணும் சார், வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் வாங்க கண்டிப்பாக, அப்படி வாய்ப்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் வந்து உங்களை அழைக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் வந்து அழைச்சிருக்கேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார்கிட்ட வந்து ஒரு அழைத்த விதம், உண்மையாகவே நீங்கள் சூப்பர் ஸ்டார் சார் அப்படின்னு அப்படியே நெகிழ்ந்து போய் சு.வெங்கடேசன் அவர்கள் சொல்லும்போது, எப்படி எல்லா துறையில் இருக்கக்கூடியவங்களுமே rajinikanth அவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் மதிப்பும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரக்கூடிய விதத்தில் சு.வெங்கடேசன் அவர்களுடைய இந்த உரை வந்து அமைந்திருந்ததை நம்ம வந்து பார்க்க முடிந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு பெருமிதம் சூப்பர் ஸ்டார் அங்கே வந்ததே சு.வெங்கடேசன் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுமாதிரி சூப்பர் ஸ்டார் இந்த வேள்பாரி வெற்றி சின்னத்தை திறந்து வைத்த அந்த ஒரு காட்சியை நம்ம வந்து பார்க்க முடிந்தது. அதில் கோபிநாத் அவர்கள், சங்கர் அவர்கள் எல்லாருமே பக்கத்தில் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முக்கியமான தருணமாக அமைந்திருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி நாவல், அதோடைய ஒரு வெற்றி சின்னத்தை சூப்பர் ஸ்டார் திறந்து வச்சிருக்கிறது இந்த வேள்பாரி நாவலுக்கும் சரி, ஆசிரியருக்கும் சரி, சூப்பர் ஸ்டாருக்கும் சரி, எல்லாருக்குமே பெருமை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோடைய நிறைவாக சொல்லிக்க விரும்புறது. சு.வெங்கடேசன் அவர்களுடைய இந்த பேச்சு குறித்து, அதுலேயும் நீங்கள் சூப்பர் ஸ்டார் சார் அப்படின்னு அந்த சொன்ன ஒரு வார்த்தையிலே எல்லாமே அடங்கிருச்சு. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.